ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கன் இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக போயிட்டு வாக்கன் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். போகும்போது ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், xerox copy, photo அனைத்தும் கொண்டு போங்க. ஃபீஸ்லாம் வந்து கிடையாது. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000 ரூபாய் தராங்க. ஸோ என்னைக்கு வாக்கன் இன்டர்வியூ வந்து நடைபெற இருக்குதுன்னா 2/12/2020 அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான வாக்கன் இன்டர்வியூ வந்து நடைபெற இருக்கிறது. ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள 30 டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் அனைவருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக போயிட்டு இந்த வாக்கு இன்டர்வியூ வந்து கலந்து கொள்ளலாம். இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா டேட்டா கலெக்ஷன் பர்சன். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் any under graduate degree, BA, BSc, BCom. So எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சிருக்கலாம். பிஏல எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சிருக்கலாம், பிஎஸ்சியில் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சிருக்கலாம், ரைட்டுங்களா? பிகாம், ரைட்டுங்களா? Any degree, BA, BSc, BCom. So எந்த பாடப்பிரிவுனாலும் படித்திருக்கலாம். மாத ஊதியமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000 ரூபாய் தராங்க. ஸோ என்னைக்கு வாக்கு நன்றி வந்து நடைபெற இருக்குதுன்னா 2/12/2020. நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா Institute of Animal Nutrition, PGRIAS campus, Kattupakkam. So இங்கே தான் பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. நீங்கள் நேரடியாக போயிட்டு வாக்கு இன்டர்வியூ வந்து கலந்து கொள்ளலாம். ஸோ பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கடுத்தாக அதனை தொடர்ந்து இன்டர்வியூ வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஃபீஸ்லாம் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்ட்டு, பர்மனெண்ட் ஜாப்லாம் வந்து கிடையாது. பியூர்லி டெம்பரரி போஸ்ட் இது.